முருகன் பிறந்தது எந்த நட்சத்திரம்? விசாக நட்சத்திரம். ஆனா அவனுக்கு விசாகம் சிறப்பு இல்லை, வைகாசி விசாகம் தான் சிறப்பு. அன்னையிடம் வேல் வாங்கிய நாள்னு தைப்பூசம் விசேஷம், வருஷத்துல ஒரு நாள். ஆனா ஒவ்வொரு மாசமும் ஆடி கிருத்திகை மாதிரி ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய கிருத்திகை முருகப்பெருமானுக்கு விசேஷம். ஏன் தெரியுமா? கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். நீங்க தெரிஞ்சுக்கோங்க, முருகனுடைய அருள் ரொம்ப எளிதா கிடைக்கணும்னா, நான் ரொம்ப நாளா ஒரு பிரார்த்தனை வச்சிருக்கேன், ஆனா நிறைவேறவே இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு காரியம் ஆரம்பிச்சேன் அது இன்னும் முடியலை, இந்த மாதிரி ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா யார் ஒருவர் முருகனுக்கு உகந்த கார்த்திகை விரதத்தை இருக்கிறார்களோ அவர்களுடைய குறைகள் அனைத்தும் தீர்ந்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமானே வரம் கொடுத்திருக்கிறாராம். கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணத்துல எழுதுறார், ஆறு நெருப்பு பொறிகளாக பிறந்தான் முக முருகப்பெருமான்.